பிரசவம் அப்படிங்கிறது ஒரு மறுபிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கான மறுபிறவி. நம்மலாம் ஒரே தடவை தான் பிறப்போம். பெண்கள் மட்டும் 2 முறை பிறப்பதாக சொல்லப்படுது. ஒரு பக்கம் ஒரு தடவை முதல்ல குழந்தையா பிறகுது, இன்னொரு தடவை என்னன்னா மறு உயிர், மறுபிறவி. அதாவது பிரசவம் ஆயிட்டு அவங்க ஒரு குழந்தையோட தயாராக ஆயிட்டாங்கன்னா அது மறுபிறவி அவங்களுக்கு. இவங்க இந்த பிரசவ காலத்தில் அப்படி அவ்வளோ ஒரு கஷ்டத்தை அனுபவித்து ஒரு குழந்தையை பெற்றுக்கூடிய நேரத்தில் ஒரு பூஜை இருக்குது, தாயுமான ஒரு பூஜை, பிரசவ கால பூஜை. இந்த பூஜையை செய்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரசவத்தில் கஷ்டங்கள் இருக்காது, ரொம்ப கடினமான வேலைகள் இருக்காது, ஒரு எளிமையாக இருந்துடும். அதை விட ஒன்று, பிறக்கும் குழந்தை ஆரோக்கியமாகவும் யோகமாகவும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய குழந்தையா இருக்கணும். அது தான் வீட்டில் குழந்தை இல்லை, அண்ணங்காரன் தம்பிக்காரன் அப்பா சித்தப்பான்னு யார்கிட்ட எடுத்துக்குவாங்க. சில இடத்துல சுத்தமாகவே குழந்தை வெளியில இருந்தும் தத்து எடுத்துக்குவாங்க, எடுத்து தான் வளர்ப்பாங்க, குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக. இது ஒரு ரகம். ஆனால் அதிகமான ரகம் எது தெரியுமா? தத்து கொடுக்கறதுங்கிறது அதிகமான ரகம். நம்ம வீட்டில் பிரச்சனைகள் நிறைய இருக்குது அப்படின்னா அப்போது குழந்தைய தத்து கொடுத்து இருப்பாங்க. குறிப்பாக ஜாதகத்தில் சில குறைபாடுகள் உண்டு, அந்த குழந்தைய யாருக்காவது தத்து கொடுத்து எடுப்பாங்க. தத்து கொடுக்கறதுங்கிறது மொத்தமாக ஒருத்தர் கொடுத்துடுறது, இது தத்து கொடுத்து எடுக்கிறது. இந்த தத்து கொடுத்து எடுக்கிறது யாருக்கிட்டலாம் கொடுத்து எடுக்கலாம்? கிட்டத்தட்ட நானே தத்து எடுத்து, அதை தத்து எனக்கு கொடுத்து நான் திருப்பி கொடுத்த குழந்தைகள் பெரியவர்கள்னு பார்த்தோம்னா ஒரு 800 1000 பேர் இருப்பாங்க. நிறைய குழந்தைகளை நான் தத்து எடுத்துன்னா தத்து கொடுத்து திருப்பி கொடுத்துட்றது. எனக்கு பழங்கள்லாம் கொடுத்து நான் திருப்பி வாங்கிக்குவாங்க.
குருஜி, அருள் வாக்கு அப்படின்னா என்ன? மற்றவங்க சொல்ற அருள் வாக்குக்கும் நீங்க சொல்ற அருள் வாக்குக்கும் என்ன வித்தியாசம்?
அருள்வாக்கு அப்படின்னா இதில் நிறைய ரகம் இருக்குது. இந்த குறிமேடன்னு சொல்லுவாங்க, அப்புறம் சாமியாடி சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு ரகம். இதில் அருள்வாக்கு அப்படிங்கிறது மந்திரத்தை சித்தி பண்ணுவாங்க நாங்கள்லாம். அதாவது ரொம்ப முறையாக பயிற்சி எடுத்து கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் பயிற்சி எடுத்து குருமார்கள்கிட்ட இருந்து மந்திரங்களெல்லாம் எடுத்து சித்தி பண்ணி அது வழியாக நம்ம வெளியில் சொல்கிறதுக்கு பேர் தான் அருள்வாக்குன்னு சொல்கிறது. மற்ற விஷயங்களை பற்றி பேச வேணாம். வெறும் அருள்வாக்குன்னு எடுத்துக்கிட்டாலுமே என்னவோ அதை நம்ம சொல்ல போகிறோம், இல்லை நம்ம சொல்கிறது பலிக்கும். இதுதான் அருள்வாக்கு. நம்ம என்ன சொல்கிறோமோ அது பலிக்கும். நீ நல்லா இருந்தா நல்லா இருப்பாங்க. இதுதான் விஷயம். இதுதான் அருள்வாக்கு. அதனால தான் நம்மளை தேடி வந்து என்கிட்ட கேட்குற எல்லாருக்கும் இந்த அருள்வாக்கு மூலமாக தான் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தியை நம்ம கொடுக்குறோம்.
வணக்கம் குருஜி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நீங்கள் காமாக்யா தேவி உபாசகர்னு நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும். காமாக்யா தேவி கோவில் நார்த்தில் தான் இருக்குது. அதை முத முதல்ல தமிழ்நாட்டில், அதுவும் சென்னையில் கோவில் கட்டணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
காமாக்யா தேவி உபாசகர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறத விட நான் பல தெய்வத்துடைய உபாசகராக இருந்திருக்கேங்கிறது தான் இன்னும் நிறைய தெரியும். இங்கே எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா, நான் வந்து காமாக்யா தேவி பற்றி எனக்கு அப்படியே ஒன்றும் தெரியாது. ஏன்னா அது வந்து நார்த்தில் வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். எல்லாத்துக்கும் ஒரு பிராப்தம் வேணும்னு சொல்லுவாங்க. நமக்கு அப்படி ஒரு பிராப்தம் கிடைச்சி. இது ஒரு சந்தர்ப்பத்தில் நான் காசி முடிச்சுட்டு ரிஷிகேஷ் போயிருந்தேன். அங்கே வந்து காமாக்யா தேவியுடைய அனுகிரகம் எனக்கு அங்கே கிடைச்சிது. ஆனால் காமாக்யா தேவி எங்கே இருக்குன்னா அஸ்ஸாமில் தான் இருக்காங்க.
ஓ,
அஸ்ஸாமில் தான் இருக்கிறது. ஆனால் ரிஷிகேஷில் தான் எனக்கு வந்து அதுக்கான அனுகிரகம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் அந்த அம்மாவை பற்றி விவரங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சு. இதெல்லாம் வந்து ஒரு 8 வருஷம் முன்னாடி.
ஐயா, இந்த மாதிரி கடன் பிரச்சனை இல்லை சொத்து பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய பேர் வந்து பயங்கர பிரச்சனையாகி கோர்ட்டு கேஸுன்னு போய் அங்கெல்லாம் தீர்வு காண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்பேற்பட்டவங்களும் உங்ககிட்ட வரும்போது அவங்களுக்கான தீர்வு நீங்க கரெக்டாக கொடுத்துட்றீங்க. அது எப்படி உங்களால மட்டும் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பரிகாரங்களையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது உங்களால?
இல்லை, அது ஒரு விஷயம் என்னென்னா, வர்றவங்க கிட்ட முதல்ல வந்து ஒரு பொறுமையாக பேசணும். நான் அதை ரொம்ப டைம் எடுத்துக்குவேன். அது மாதிரி அவங்கள பேச விடுவேன். என்ன பிரச்சனைன்றதை அவங்கக்கிட்ட இருந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு தகுந்த மாதிரி எந்த பரிகாரத்தை சொல்லலாம் அப்படிங்கிறத என்னுடைய உத்தரவு கேட்பேன். அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்டு இவங்களுக்கு தகுந்த பரிகாரத்தை கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏதோ வாயில் வந்தது அப்படிலாம் சொல்கிறது இல்லை, அதை ரொம்ப ஆராய்ச்சிகள் செய்து தெய்வத்துக்கிட்ட உத்தரவு வாங்கி அந்த பரிகாரத்தை சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை செஞ்ச உடனே நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்து போகுது.
வணக்கம் குருஜி. காமாக்யா தேவியோட குங்குமத்தை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அந்த குங்குமத்தோட மகிமையை பற்றி நீங்கள் மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
முதல்ல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குங்குமம் அப்படின்னாலுமே காமாக்கியா குங்குமங்கிறது தான் முதல் வார்த்தையே.
அப்படிங்களா? ஓ,
ஆமாம், காமாக்கியா செந்தூர்னுவாங்க அந்த பக்கத்தில், அந்த சைடெலாம் செந்தூர்னுவாங்க, நம்ம குங்குமம்னு சொல்லிக்கலாம்.
ஆ, நார்த்தில் சார். ஆ, ஓகே,
அதுக்கு வந்து ஒரு வரலாறே உண்டு. முதல்ல குங்குமத்துக்குங்கிற ஒரு வரலாறே, ஒரு தனி கதையே இருக்கிறது காமாக்கியா தேவிக்கு தான்.
அதை சொல்லுங்கள்.
அந்த சைடு கொண்டு வந்தது தான்.
ம்,
எப்படின்னா, அம்பாளுடைய குருதி தான் குங்குமம்னு நாங்கள் குருதினா ரத்தம், அதுதான் வந்து குங்குமம்னு நாங்கள் சொல்லப்படுறது.
ரத்தம்.
ஒரு கல் தான் அது. அந்த கல்லை தான் பொடி பண்ணி குங்குமமாக தராங்க.
ஓ,
அது வந்து விசேஷமானது.
விசேஷம்.
அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அந்த குங்குமம் அப்படிங்கிறது அம்பாளுடைய குருதி. அதை எப்படி எல்லாருக்கும் பண்ணுறாங்க அப்படின்னா, கோயிலில் யார் வந்தாலும் கையில் கொடுக்க மாட்டாங்க, ஒரு துளி நெத்தியில் இட்டுடுவாங்க.